தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்? நாம் தமிழர் கட்சி ஏன் வெல்ல வேண்டும்? பொதுவாக ஒரு அரசாங்கம் இருக்கு அப்படின்னா அந்த அரசாங்கத்துக்கு என்ன குறிக்கோள் இருக்கணும்? மக்களுடைய வாழ்க்கை தரத்துல முன்னேற்றம் இருக்கணும், பிள்ளைகளுக்கு கல்வியில முன்னேற்றம் இருக்கணும், மருத்துவத்துல முன்னேற்றம் இருக்கணும், வாழ்க்கை தரத்துல முன்னேற்றம் இருக்கணும். ஆனா நம்ம அரசாங்கத்துக்கு என்ன முன்னேற்றம், என்ன ஒரு முக்கிய நோக்கமா இருக்கு அப்படின்னா, தீபாவளி வரப்போதுரா சாமி, இந்த வருஷம் பாண்டிச்சேரியை கூட பின்னுக்கு தள்ளிட்டு டாஸ்மாக்ல இத்தனை கோடி ரூபா வருமானத்தை காட்டியே ஆகணும், இதான் முக்கிய நோக்கம் சொல்லிட்டு நம்முடைய அரசாங்கம் வேலை பார்த்துட்டு இருக்கு. ஆமாவா இல்லையா? நீங்க நினைக்கலாம், ஏமா எடுத்தோம் அரசாங்கத்தை குறை சொல்றீங்க, அரசாங்கம் நல்லதே செய்யலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். செய்யறாங்க தான் இல்லையா? மாசம் 1000 ரூபாய் குடும்ப தலைவிக்கு, கணவன்மார்கள் கூட மனைவி கிட்ட கொண்டு வந்து 1000 ரூபாய் காசை கொடுக்கறது கிடையாது. ஆனா அரசாங்கம் மாசம் மாசம் அக்கௌண்ட்ல 1000 ரூபாய் காசை போட்டு விட்டுருது. யோசிச்சு பாத்துக்கங்க, 1000 ரூபாய் அப்படின்னா ஒரு நாளைக்கு 33 ரூபா. நம்ம வீட்டு ஆம்பளை ஆளுக டாஸ்மாக்ல ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 300 ரூபா செலவு பண்றாங்க. 300 ரூபாயை வாங்கிக்கிட்டு நீ 33 ரூபாயை கொடுத்து எங்க வீட்டு பெண்கள்லாம் குடும்பம் நடத்தணும்னு சொன்னா அந்த குடும்பம் விளங்குமா? இல்லை எப்படி இருக்கும் சொல்லுங்க? இந்த அரசாங்கம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்போ நம்ம வாழ்க்கையில முன்னேற்றமே இருக்காது. இதுக்கு மாற்று வேணும் அப்படின்னா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேணும். இது மிகப்பெரிய பொது பிரச்சனை. இப்ப நம்ம ஊர் பிரச்சனைக்கு வாங்க. நம்ம ஊரை சுத்தி ஆரஸ்வதி அப்படி கூட சொல்லக்கூடாது, ஆரஸ்வதிக்கு நடுவுல குட்டியா ஒரு ஊரு. நம்ம ஊருக்குள்ள வரும்போதே சொல்லுவாங்க, ஐயோ ஒரே புழுக்கமா இருக்கு. ஏன் இருக்காது? ஆரஸ்வதியினுடைய இலைகள் என்ன பண்ணும் அப்படின்னா காத்துல இருக்க ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு தான் வளர ஆரம்பிக்குதான். எல்லா ஈரப்பதத்தையும் உறிஞ்சிருச்சு அப்படின்னா காத்துல எப்படி ஈரப்பதம் இருக்கும்? அப்புறம் வெக்க காத்து தான் அடிக்கும். நம்ம ஊர் காட்டுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா புல்லு பூண்டெல்லாம் இருக்காது. ஒரு புல்லு பூண்டு இல்லாம புழு வளராத ஒரு மண் மலட்டு மண். அரிமளத்தினுடைய மண்ணை மலட்டு மண்ணாக ஆக்கியதுதான் இந்த யூக்கலிப்டஸோட சாதனை. இதை தான் இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இதை எதிர்த்து கேள்வி கேட்கணும், இதுக்கான மாற்றம் வேணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம வாக்களிக்க வேணும். அது மட்டும் கிடையாது, ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னா மருத்துவம். நம்ம ஊர்ல ஒரு அவசரங்க ஆஸ்பத்திரி போனா கூட உடனே லெட்டர் எழுதி விட்டுருவாங்க, அம்மா கிளம்பு, நீ வந்து மெடிக்கலுக்கு கிளம்பு. சரி மெடிக்கலுக்கு நீ அனுப்பி விடுற, அட்லீஸ்ட் ஒரு ஆம்புலன்ஸ் அது கொடுக்கலாம்ல. ஒரு ஆம்புலன்ஸ் வசதி கிடையாது, ஒரு அடிப்படை வசதி கிடையாது அப்படின்னா நம்ம இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து மக்களால நமக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாதா? நமக்கான ஒரு மாற்று வேணும் அப்படின்னா நிச்சயமா அதுக்கு நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சிக்கு வரணும். அதற்கு வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், நாம் தமிழர்.
அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர் பிச்சை ரத்னம் அவர்கள்.